ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லையா அவர் நம்மை விசாரிக்கிற தேவன் இப்போ நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம் விசாரிக்கிற தேவன் ஆனப்படினால நம்முடைய எல்லா பாரங்களையும் அவர் மேலே வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம் ஆமீன் கத்திரிக்கு ஸ்தோத்திரம் வேதத்தை திறந்து நம்ம வசனத்தை வாசிக்க போகிறோம் நாம் தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் இல்லையா இல்லை இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஆண்டவர் எந்த காரியத்திலலாம் நமக்கு இல்லை வருவதில்லை வாய்ப்பதில்லை மந்திரவாதம் இல்லை இப்படிலாம் சொல்லுகிறார் நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த காரியத்தை குறித்தெல்லாம் நம்ம பயப்படுவதில்லை நம்ம ஆண்டவர் நம்ம எப்படிப்பட்டவர் அவர் உறங்குவதில்லை தூங்குவதில்லை இப்படிப்பட்ட வசனங்களை வைத்து தியானித்து எங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்யுங்க ஆசீர்வாதமா இருக்கிறது இல்லையா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கத்தருக்குள் நம்புகிறேன் கத்தர் நல்லவர் இந்த நேரத்திலும் நம்ம மறுபடியும் ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்கள் ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து பதினோராம் வசனங்கள் நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை எனக்கு பின் இருப்பதும் இல்லை நான் நானே கர்த்தர் என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை ஆமேன் லூயா வசனத்தை பார்த்தீங்களா எனக்கு முன் ஏற்பட்ட தெய்வனும் இல்லை எனக்கு பின் இருப்பதும் இல்லை ஆமேன் நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அவருக்கு முன்னாடியும் இப்படிப்பட்ட தெய்வம் கிடையாது அவருக்கு பின்னாடியும் இப்படிப்பட்ட தெய்வம் கிடையாது அடுத்த வசனம் சொல்லுகிறது அவரை அல்லாமல் வேறு ரட்சகர் இல்லை அமேன் அலியா அப்ப நம்முடைய வாழ்க்கையில நீங்க கவலையே படாதீங்க ஒரே ஒரு தெய்வம் தான் அது நம்முடைய ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து மாத்திரமே ஆகவே எல்லாரும் அவரை நோக்கி ஜவுமுன போறோம் அண்டுபரே ஒருவேளை நான் உங்களை விட்டு தூரமா போனா கூட எங்களை மன்னிச்சிருங்க ஏன்னா உண்மையெல்லாம் எங்களுக்கு வேற ரட்சகர் கிடையாது உங்களை தவிர எங்களுக்கு வேற தெய்வமும் கிடையாது ஆகவே நாங்கள் உங்களை சார்ந்து கொள்ளுகிறோம் உண்மையே நோக்கி பார்க்கிறோம் உண்மையே நம்புகிறோம் என்று சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம் குடும்பத்துல ரட்சிப்பை கட்டளையிட அவரை தவிர வேற யாருமே இல்லையே ஆகவே அவரை நோக்கி அண்டவரே உண்மை போல ஒரு ரெட்சகர் ஒருவரு இல்லப்பா ஆகவே முழு மனதோடு என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன் எல்லா அண்டவரே பிள்ளைகளையும் குடும்பத்தினரையும் நீங்க ரட்சிங்க ராஜா அண்டவரை எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளில் இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா நீ ஜீவன் உள்ள தெய்வம் என்பதை அண்டவரே எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க நாங்களும் நீங்க தான் தெய்வம் என்பதை நிரூபித்து காட்ட கிருபை தாங்க நம்ம தெரியும் தரிசி கத்தரே தெய்வம் கத்தரே தெய்வம் என்று நிரூபித்து காட்டின பொழுது ஜனங்கள் சொன்னாங்க கத்தரே தெய்வம் ஆமீன் இந்த நாட்கள்ல நம்ம முதல்ல அறியணும் கத்தர் ஒருவர் தான் தெய்வம் அவரை விட வேற யாரும் ரட்சகர் இல்லை இன்னொரு பக்கம் நம் மூலமாக பிறர் அறிந்து கொள்ளனும் இவர்தான் தெய்வம் இவரை தவிர வேற இரட்சகர் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் ஆமேன் எல்லாரும் கண்களை மூடி அண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம் உமை போல தெய்வம் ஒருவரும் இல்லை உமை இரட்சர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அண்டவரை நோக்கி பார்ப்போமா அன்மீன் ஆண்டவரே உண்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் உமைத்திருக்கிறோம் தகப்பனே இந்த வேலையிலே கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட இணைந்து உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் முன்பாக இப்படிப்பட்ட தெய்வம் யாரும் கிடையாதப்பா உமக்கு பின் யாரும் ஏற்படுவதும் இல்லை போல நல்ல ரட்சகர் வேறு ஒருவரும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆகவே ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் உங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம் உண்மையை நாங்கள் நம்புகிறோம் உண்மையை நாங்கள் சார்ந்து கொள்ளுகிறோம் எங்கள் நடுவிலை கடந்து வருகிறவர் எங்களை ஆசீர்வதி எங்களை எிக்கிற எங்கள் குடும்பத்தில் நல்லவர் அப்பா எங்களை விடுதலையாக்குகிற தெய்வம் அப்பா உண்மை நன்றியோடு எல்லா குடும்பங்களிலும் ஆண்டவரே நீர் இறங்கி வருவீர் ஆக கத்தரே தெய்வம் என்பதை எல்லா மக்களும் அறிந்து கொள்ளட்டும் ஜாதிகள் அறிந்து கொள்ளட்டும் கர்த்தாவே நீரே தெய்வம் என்பதை நாங்கள் அறிவது மாத்திரம் அல்ல எங்கள் குடும்பம் அறியணும் எங்கள் குடும்பம் மாத்திரமல்ல பட்டணம் அறிய

கர்த்தருக்கு பிரியமானவர்களே இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம் ஆதி ஆகமம் எட்டாம் அதிகாரம் ஆதி ஆகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சமிப்பதில்லை மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி இருக்கிறது நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல சங்கரிப்பதில்லை அடுத்த வசனம் பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார் நம்முடைய ஆண்டவர் இந்த ரெண்டு வசனங்களிலும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய ரெண்டு வசனங்களிலும் கத்தர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா இனி நான் பூமியை சபிப்பதில்லை இனி நான் பூமியில் உள்ள ஜனங்களை ஜீவன்களை சங்கரிப்பதில்லை அடுத்த வசனம் சொல்லுகிறது இனி இரவும் பகலும் மாரிக் காலமும் கோடைக்காலமும் உஷ்ணமும் சீதளமும் ஒளிந்து போவதில்லை ஒளிந்து போவதில்லை திரிவாடா தேவ பிள்ளைகளே நம் ஆண்டவர் நோவா காலத்தில் ஒரு பெரிய வெள்ளம் வந்த பொழுது ஜனங்களை அழித்தார் அவர்கள் ரொம்ப துன்மார்க்கமாய் இருக்கிறார்கள் என்று சொல் எல்லாம் அழிந்து போன பிறகு நோவா ஒரு பலிபிடத்தை கட்டி சுகந்த வாசனையாக தூப வர்க்கத்தை இட்ட பொழுது அந்த வாசனையை முகர்ந்து பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார் இனி நான் பூமியை சபிக்க மாட்டேன் இனி நான் ஜனங்களை ஜீவன்களை சங்கரிக்க மாட்டேன் இனி நான் அந்த பூமியில அந்த வின்டர் சீசன் அல்லது கோடைக்காலம் இரவு பகல் இதெல்லாம் ஒளிந்து போக விடமாட்டேன் என்று கத்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களை இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம் ஆண்டு ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் சில சமயங்களில் சாபம் இருப்பது போல இருக்கிறது ஆனால் ஆண்டவரே நீங்கள் அந்த சாபத்தை மாற்றுங்க இனி சபிப்பதில்லைன்னு சொல்லி இனி ஒரு சாபமும் இராது என்று நீங்க சொல்லி அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து ஜபிக்கிறோன்னு சொல்லுங்க அது மாத்திரமல்ல மிருக ஜீவன்களை கூட ஆண்டவர் என்ன சொல்கிறார் அழிப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறார் ஸோ நம்ம குடும்பங்களில தேவையில்லாத சங்காரம் வரக்கூடாது தேவையில்லாத அழிவுகள் வரக்கூடாது ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ட கடிந்து ஜெபிக்கணும் தற்கொலை நாவிகளை கடிந்து ஜெபிக்கணும் கொலை வரி நாவி வியாதியினால மரணங்கள் வரக்கூடாது எஸ் முதிர் வயதாகி மறிக்கணுமே தவிர அகால மரணங்கள் வேண்டாம் சிறு வயதுல மரணங்கள் வேண்டாம் எந்த ஆண்டவரை ஜீவன்களும் ஆண்டவரை காலத்துக்கு முன்னே சங்கரிக்கப்படக்கூடாது என்று சொல்லி அன்றோடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோம் அது மாத்திரமல்ல விதைப்பு அறுப்பு இரவு பகல் கோடை காலம் உஷ்ண காலம் இது எல்லாமே மாறி போவதில்லை ஒளிந்து போவதில்லை என்று சொல்லுகிற அந்தந்த சீசன்ல அந்தந்த ஆசீர்வாதங்களை கத்தர் கொடுப்பார் ஒரு விதைப்புன்னு இருந்தா அறுப்பு உண்டு இரவுன்னு ஒன்னு இருந்தா பகல் உண்டு கோடை காலன்னு ஒன்று இருந்தா குளிர்காலம்னு ஒன்று உண்டு இல்லையா அப்ப அப்படி கத்தர் நம்முடைய வாழ்க்கையில் அந்தந்த சீசன்ல அந்தந்த ஆசீர்வாதங்களை கத்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கணும் ஆமே ஹாலலூயா எல்லாரும் ஜபிக்கலாம் ஆண்டவரே உமை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா ஆண்டவரே இனி எங்கள் குடும்பங்களை நீ சபிக்க மாட்டீர் அதற்காக ஸ்தோத்திரம் இதுவரைக்கும் இருக்கிற சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக எந்தெந்த குடும்பங்களிலே சாபங்கள் காணப்படுகிறதோ அந்த சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தகப்பனே இப்பொழுது இறங்குவீராக ஒருவேளை அப்பா என்னுடைய பிள்ளைகளோ நாங்களோ பெற்றோரோ அன்றுவரை ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா அந்த பாவத்தை மன்னிப்பீராக அந்த பாவத்தின் நிமித்தம் எங்கள் சந்ததியை எங்கள் குடும்பங்களை நீ சபிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீர் அதற்காக ஸ்தோத்திரம் எங்களை மன்னியும் அண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களை மன்னியும் எங்கள் பாவத்தின் நிமித்தம் சந்ததிகள் கஷ்டப்படக்கூடாது அப்பா எந்த விதத்திலும் எங்கள் குடும்பங்களிலே அழிவுகள் வரக்கூடாது சங்காரம் வரக்கூடாது இனி சங்காரிப்பதில்லை என்று சொன்னீங்களே அந்த வார்த்தை பிடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் குடும்பங்களுக்குள்ளே ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா அழிவுகள் வரக்கூடாது நாசங்கள் வரக்கூடாது மோசங்கள் வரக்கூடாது பட்டினி சாவு வரக்கூடாது கொலை கொள்ளை வரக்கூடாது இயேசுவின் ஆபத்தில் தற்கொலை வரக்கூடாது விபத்துகள் வரக்கூடாது கொலை வரக்கூடாது ராஜா இயேசுவின் நாமத்தில் எல்லா பாண்டவரே குடும்பத்தின் மக்கள் அத்தனை பேர் மேலையும் எங்களுடைய தேசத்தில் இருக்கிற மக்கள் மேலையும் ஆண்டவரை குறிப்பாங்க வாலிபர்கள் சிறு பிள்ளைகள் மேல உடைய ஆண்டவரை பாதுகாப்பு இறங்கி வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அதே போல கர்த்தாவே எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் அந்தந்த சீசன்ல வரட்டும் ஐயா எங்களுக்கான சீசன் ஒளிந்து போக கூடாது ஒளிந்து போவதில்லைன்னு சொல்லி இருக்கிறீங்க அதனதின் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவரே பிள்ளைகளுக்காக யாவற்றையும் செய்து காரியங்களும் தடைபடக்கூடாது ராஜா எந்த காரியங்களும் ஒளிந்து போக கூடாது ராஜா கத்தர் மகிமையான காரியங்களை செய்வீராக உங்க கையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஏசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமே यं सूर्य